எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது, நம்மில் நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம், ஏன் நாம கூட சொல்லியிருப்போம். அதாவது நான் தனியாளாக இருக்கேன், எனக்கு யாருமே பரிந்து பேச யாருமே இல்லை, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இல்லாதது போல இருக்கு, என்னுடைய ஈமான் குறைஞ்சது போல இருக்கு, ஒரு சந்தோஷம் இல்லை, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன், மன அமைதி இல்லை, என்ன பண்றதுன்னே சில சமயங்கள்ல எனக்கு தெரியறதில்ல சொல்லிட்டு கேட்டிருப்போம். சில சமயத்தில் நாமளும் சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் அதாவது அல்லாஹுவிற்கு நெருக்கமாவதற்கும் மன அமைதியை பெறுவதற்கும் சுவனத்தில் இடம் பெறுவதற்கும் ஒரே ஒரு சாதனம் உண்டு. அதை நன்றாக பற்றி கொண்டு பின்தொடர்ந்தால் போதும். நாம் எதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறோமோ அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகவே இப்பதிவு. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு சாதனம், அதாவது நாம ஒரு முஸ்லிம்னு சொல்றதுக்கு 5 நேர தொழுகை வேண்டும். அதே போல நாம் ஈமான் கொண்டவர்கள் என்பதை காட்டுவதற்கு, என்பதை உணருவதற்கு அல் குரானை ஓத வேண்டும். அல் குரானை விட மிகச்சிறந்த ஒரு சாதனம் எதுவுமே இருக்க முடியாது என நான் நினைக்கின்றேன். அதுக்கு நிறைய ஆதாரங்களும் ஹதீசுகளும் நிறைய இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அல் குரான் என்பது நம் அனைவருக்கும் வழிகாட்டி என்பது அல்லாஹ்வின் அருள்வாக்கு. இதை முதலில் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் நம் மனதில். அது எப்படி உறுதிப்படுத்த முடியும் என்று பார்த்தோமே ஆனால், நாம் அல் குரானை ஓதும் போது மட்டும்தான் நமக்கு அந்த வெளிச்சம், அந்த விளக்கம், அந்த உணர்வு அனைத்தும் நம்மில் ஏற்படும் என்பதும் உண்மை.
நம்மை நேர்வழியில் கொண்டு செல்வதோடு நம்முடைய ஈருலக வாழ்விற்கும் வழிகாட்டுகிறது. அதாவது இம்மைக்கும் மறுமைக்கும் வழிகாட்டுகிறது. மறுமையில் அல்லாஹ்விடம் பரிந்து பேசுவதோடு அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரப்போகிறது. தேடல் வேண்டாம், மோதல் வேண்டாம், சந்தேகம் வேண்டாம். நம்முடைய மனதில் இருக்கும் கறைகளை எப்படி நீக்குவது என்ற கவலையும் வேண்டாம். தன்னிறைவை அடைய அல் குர்ஆனை ஓதினால் போதும், கிடைக்க பெறாத மன அமைதியை சுலபமாக பெறலாம். இம்மையில் பெற முடியாதவற்றை கண்டிப்பாக மறுமையில் பெறலாம் சேதாரமின்றி என்று ஆதாரங்கள் விளக்குகின்றன.
குர்ஆனை நன்கு திருத்தமாக ஓதுங்கள், 73:4 இருக்கு. அதே போல திருக்குர்ஆனை உங்களுக்கு இயன்றவரை ஓதுங்கள், 73:20 கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது திருக்குர்ஆன் என்பது அல்லாஹ்வின் உறுதியான கயிறு. அந்த கயிறை பற்றி கொண்டால் போதும், பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல அதை பின்தொடர்ந்து போகும்போது நம்மை வெற்றியாளர்களாகவும் ஆக்கப்படும் என்பதும் உண்மை. ஆனால் அதுக்காக வேண்டாம், அர்ஜென்ட் பட வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். ஏன்னா இம்மையில கிடைக்காதவை கண்டிப்பாக மறுமையிலே கிடைக்கும் என்றும் அல்லாஹ் நமக்கு வாக்கு கொடுக்கின்றான். நம்ம ஒரு நல்ல ஒரு பலனை, அதாவது குட் டீட்ஸ், நம்ம ஒரு நற்பலன் செய்ய வேண்டும்னு சொன்னாக்க, ஒரு நன்மையை அடைய வேண்டும்னு சொன்னால் ஒரு செயலை செய்யணும். அதுக்கு ஒரு ஆரம்பமும் இருக்கும், அதே போல் முடிவும் இருக்கும். நடுவில் அதற்கான செயலை நம்ம செஞ்சால் மட்டுமே நம்மளுடைய அந்த நன்மையானது முழுமையை பெறும். அதாவது முழு நன்மையையும் நம்மளால் பெற முடியும். அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம தொழும்போது பார்த்தீங்கன்னா தக்பீர் கட்டுறோம், அதுக்கு அப்புறமேலு கடைசியில் சலாம் கொடுக்குறோம், அதுக்கு நடுவில் நிறைய ருக்குக்கு போகிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேலு தான் நம்ம இறுதி இதுக்கு சலாம் கொடுக்க நம்ம போகிறோம். அப்போ நம்மளுக்கு பலன் கிடைக்குது இல்லைங்களா? ஆனால் திருக்குர்ஆனை நம்ம ஓதும்போது அப்படி கிடையாது. அதாவது ஒரே ஒரு எழுத்தை ஓதினாலும் சரியே, ஒரு பகுதியை ஓதினாலும் சரியே, முழு பகுதியையும் ஓதினாலும் சரியே, இல்லை மற்றவங்க ஓத கேட்டாலும் நம்மளுடைய செவி கேட்கப்பட்ட, நம்ம செவினால கேட்கப்பட்டாலும் சரியே, இல்லை மனனம் செய்தாலும் சரியே, அதற்கான பலன் பன்மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி வந்து ஒரு எழுத்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு எழுத்து குரான்ல ஒரு எழுத்து அலிஃப் லாம் மீம்ல அலிஃபுங்கிற ஒரு எழுத்து நாம ஓதுனா ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஒரு நன்மையை 10 மடங்குக்கு சமமாகும், 10 நன்மைக்கு சமமாகும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஒரு குரானை நம்ம ஓதும் போது எத்தனை முறை நம்ம ஓதுவோம் இல்லையா? எத்தனை எழுத்துக்களை நம்ம நம்ம ஓதுவோம் இல்லையா? அப்போ எவ்வளோ எவ்வளோ அதிகமான நன்மைகளை நம்ம கொள்ளையடிக்கலாம் இல்லையா? அதனால் காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக நம்ம குரானை ஓதணுங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளேயே வளர்த்தி கொள்ள வேண்டாமா? நாம் எப்படி தனியாளாக முடியும்? அதுக்கும் நாம் எப்படி தனியாளாக முடியும்? அல் குரானை ஓதுங்கள். அக்குரான் மறுமையில் அல்லாஹுவிடம் உங்களுக்காக பரிந்து பேசப்படும் சொல்லிட்டு முஸ்லீம்ல இருக்கு. அதாவது மறுமை நாள் அன்னைக்கு யாருமே நமக்காக பரிந்து பேசவோ இல்லை நமக்கு சிபாரிசு பண்ணவோ யாருமே வர முடியாது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாம் ஓதின அந்த குரான் வந்து நமக்காக பரிந்து பேசும். இவ்வுலகத்தில் நமக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் மறுமையில் சொர்க்கத்துக்கு நம்ம போகிறதுக்கு வழிகாட்டுறது ஒன்று இல்லையா? அதனால நம்ம குரானை டெய்லி ஓதணுமா இல்லையா? அதே போல் நம்ம குரான் ஓதிக்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு அல்லாஹ்வை திக்ரு பண்ணுறதுக்கும் இல்லை துவா கேட்கறதுக்கும் நமக்கு டைம் இருக்கிறதில்ல. அந்த சமயத்தில் கவலைப்பட வேண்டாம். அதாவது துவா யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பதை விட அதிக அளவு உங்களுக்கு நான் கொடுப்பேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது திருமதியில் உண்டு, குரான் ஓத கற்றுக்கொண்டவர்கள், அதாவது நல்ல தேர்ச்சி பெற்று நல்லா நல்லா ஓதிக்கிட்டு இருக்கவங்க கண்ணியமிக்க மிக உயர்ந்தவர்களான சிறந்தவர்களான மலக்குகளிடம் இருப்பார்களாம். அதிலையும் திக்கி திக்கி ஓதுபவர்கள், மறுபடியும் மறுபடியும் திக்கி திக்கி ஓதிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை விட இரு மடங்கு நன்மைகளை கொடுப்பேன் என அல்லாஹ் வாக்களித்துள்ளான். இதை நம்ம புகாரில பார்க்கலாம். குரானை ஓதிக்கிட்டு இருக்கவங்க, நல்லா ஓத தெரிஞ்சவங்க ஓதிக்கிட்டு இருக்கும்போது மறுமை நாள் அன்னைக்கு சொர்க்கத்திற்கு போகும் வழியில நீங்க ஓதிக்கிட்டே செல்லுங்கள், உங்களுடைய பதவியை உயர்த்தி கொண்டே செல்லுங்கள்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி சொல்லப்படும் போது அதாவது இவ்வுலகத்தில் எப்படி திக்கி திக்கி ஓதிக்கிட்டு இருந்தீங்களோ அதே போல ஓதிக்கிட்டு போங்க, உங்களுடைய கடைசி ஆயுத்தல் முடியும் இடம்தான் உங்களுடைய நிரந்தரமான இடம் சொர்க்கத்தில் என்று கூறப்படும் எனவும் கூறப்படுகிறது ஹதீஸ்களில். அதே போல நம்ம திருக்குரானை வீட்டில் வச்சிருப்போம், ஓத மாட்டோம், அப்படியே வச்சிருப்போம். அப்படி இருக்கிறது ஒரு பாழடைந்த வீட்டிற்கு சமமாகும். அங்கே வறுமைகள் நிறைந்திருக்கும், இறையருள் இருக்காது. இறையருள் இருந்தா தானே அங்க பரக்கத்து இருக்கும், ரஹ்மத்து இருக்கும், நம்ம எதிர்பார்க்க முடியும். குரானை ஓதுறதே இல்லை, அதுக்கப்புறமேலு எனக்கு அல்லாஹ் எவ்வளோ துவா கேட்டாலும் எனக்கு பரக்கத்தை குடுறா அல்லா, ரஹ்மத்தை குடுறா அல்லா, உன்னுடைய பாதுகாப்பை குடுடா அல்லா. எந்த வகையில நியாயம் இல்லையா? இத்தனை வகைகளிலும் ஒரு எழுத்து ஓதினால் கூட உனக்கு ஒரு நன்மையை அதை 10 மடங்கு நன்மைக்கு சமமாக நான் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நான் பரக்கத்தை கொடுக்கிறேன், நான் ரஹ்மத்தை கொடுக்கிறேன், உனக்கு வெளிச்சத்தை கொடுக்கின்றேன், உனக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றேன், உனக்கு வழிகாட்டுகிறேன், இவ்வுலகத்திற்கும் மறுமைக்குமான வழிகாட்டுதலை நான் உனக்கு காட்டி கொடுக்கிறேன்னு சொல்லியும் நம்ம குரானை ஓதாம இருக்கிறது தவறல்லவா? அதே போல நம்ம டெய்லி நம்ம குரானை ஓதிக்கொண்டு இருக்கும் போது நமக்கு அனைத்தும், அதாவது மன அமைதி அள்ளி கொடுக்கப்படும். அல்லாஹ்வினுடைய அருள் நம்மை சூழ்ந்து இருக்கும். நமக்கு அனைத்து வகை பாதுகாப்புடன் நாம் இம்மையிலும் வாழலாம் என்பதை நிறைய ஹதீசுகளில் நாம் காணலாம். இதுக்கு ஒரு உதாரணம், எனக்கு சென்னையில் வீடு இருக்கு, நான் இங்கே சவுதியில் இருக்கேன். அங்கே வீட்டில் யாருமே, ரெண்டு வீட்லேயும் யாருமே இல்லை, குடி இல்லை, பூட்டியே தான் இருந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணுவேன், இங்கிருந்து குரானை ஓதிக்கிட்டு, ஏன் அல்லா அந்த வீடு தனியாக இருக்குடா அல்லா, அந்த வீட்டில் யாரும் இல்லை, உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய பிரகாசத்தையும் அந்த வீட்டில் எனக்கு கொடுடா அல்லா. நான் இங்கே இருந்து ஓதுற இந்த குரான் அங்கே ஓதுறதுக்கு சமமாக எடுத்துக்கடா அல்லா சொல்லிட்டு நான் ஓதிக்கிட்டு இருப்பேன். டெய்லி குரான் ஓதுவேன். அப்போ எனக்கு நம்பிக்கை, என்னுடைய மனசில் இருக்க நம்பிக்கை. அப்புறம் ஒரு 3 months, ஒரு 3 மாதம் கழிச்சு இல்லைன்னா 6 மாதம் கழித்து என்னுடைய பிள்ளைகள் அந்த வீட்டுக்கு போகும்போது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிப்பாங்களாம், ஐயோ எப்படி இருக்குமோ வீடுன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஆனால் அந்த வீட்டை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்குமா வீடு. என்னுடைய பிள்ளைகளே எனக்கு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு நான் அல்லாவுக்கு நன்றி சொல்லுவேன்.
அதே போல் இதில் நம்பிக்கை இல்லைன்னா கூட இன்னொரு ஒரு வீட்டில் எப்பவுமே நான் கேட்குற ஒன்று அல்லா கிட்ட, ஏன் அல்லா அந்த வீட்டில் வாடகைக்கு வர்றவங்க டெய்லி தொடரவங்களா இருக்கணும்டா அல்லா, குரானை ஓதுறவங்களா இருக்கணும்டா அல்லா சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் துவால வச்சுக்கிட்டே இருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்து அந்த வீட்டுக்கு குடி வந்தாங்க ஒரு முஸ்லீம். அவங்க 2 பெண் குழந்தைங்க. அவங்க சொன்ன வார்த்தை, அம்மா உங்களுடைய வீட்டில் ரஹ்மத்து நிறைய, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைஞ்சு இருக்கும்மா சொல்லி சொன்னாங்க. ஆமாம்மா, அது அல்லாஹ் கொடுத்த பாதுகாப்புல வந்த வீடும்மா சொல்லிட்டு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம்மா இந்த வீட்டில் வந்து என்னுடைய பிள்ளைங்க அவ்வளோ அழகாக நிம்மதியாக தூங்குறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும்மா, எங்களுக்கு அவ்வளோ மனசு குளிர்ச்சியாக இருக்கும்மா சொல்லிட்டு சொன்னாங்க. சொன்னதோடு இல்லாமல் அவங்க சொன்ன வார்த்தை, அம்மா என்னுடைய ஒய்ஃபு இன்னும் குழந்தைங்களெல்லாம் சேர்த்து வச்சு குரான் ஓத கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கம்மான்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம். அல்லாக்கு மறுபடியும் போய் சஜித்தா செஞ்சுட்டு, ஏன் அல்லா நீ போதுமானவன்டா அல்லா, நீ மிகைத்தவன்டா அல்லா, நீ குரான்லேயும் ஹதீஸ்லேயும் என்னெல்லாம் நான் கேட்டேனோ, நீ கூறியதாக கேட்டேனோ அனைத்தையும் எனக்கு காட்டி கொடுத்துட்ருக்கேடா அல்லா. அதே போல இம்மையிலும் மறுமைக்கும் எனக்கு வழிகாட்டுறத நான் தொடர்ந்து உன்னுடைய கயிற்றை உறுதியாக நான் பிடிச்சிக்கிட்டு பின்பற்றி வர்ற பாக்கியத்தை எனக்கு கொடுடா அல்லான்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். இதே போல யாரெல்லாம் நம்ம தனியாக இருக்கோம், நமக்கு யாரும் இல்லை, நாம தான் முதல்ல நம்ம முஸ்லீமாக ஆகியிருக்கோம், நமக்கு யாருடைய ஹெல்ப்பும் இல்லை சொல்கிற கவலை தேவையில்லை. ஒரு குரான் இருந்தால் போதும், நமக்கு எல்லா துணையும் நம்மை தேடி வரும். அதே போல அந்த வெளிச்சத்தோட அந்த வழிகாட்டுதல் கூட ஒரு இருட்டில் கொண்டு போய் நம்மை விடுற மாதிரி இருக்காது. நமக்கு ஒரு வெளிச்சத்தோட அந்த வழியை காட்டிக்கொண்டே போகும்போது அதை பின்தொடர்ந்து போனால் போதும், நமக்கு எல்லா வகையான நன்மைகளையும் நம்மால் அடைய முடியும் என கூறி இப்பதிவை முடிக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.